வந்து ஒரு ஐம்பது வகையான தீவனங்கள் நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வகையான தீவனங்கள் ஆடு, மாடு, கோழி, முயல், குதிரை எல்லாத்துக்கும் தேவை. மக்காச்சோளமும் கிராஸ் பண்ண இது ஒரு நேப்பியர். இது இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இதுல வந்து மாடுகள் வந்து கழிச்சிருது, ஆஹ் அதே மாதிரி வந்து தூர்கள் அதிகமாக வர மாட்டேங்குது, சீக்கிரம் முத்திடுது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சொல்றாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து இந்த இந்த ரகம் கம்பு மக்காச்சோளம் கிராஸ். என்னன்னா இப்போ ஆல்ரெடி எல்லாருமே வந்து சூப்பர் நேப்பியர் போட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? சூப்பர் நேப்பியர்ல இருந்து சில பிரச்சனைகள் இருக்கு, இந்த சன்னை பிடிக்கிற பிரச்சனை, இந்த மாதிரி வந்து சீக்கிரம் முத்திடுது. சூப்பர் நேப்பியர் நல்ல ரகம் தான், ஆனால் சீக்கிரம் முத்திரும். ஹைட் எண்பதுலேருந்து தொண்ணூறு நாள், ரெண்டாவது கட்டிங் நாற்பத்தஞ்சு நாள் அறுத்துடலாம். நீங்க எப்போ வந்தாலும் அஞ்சு பேர்ல நீங்க அறுத்துருங்க. ஆஹ் நட வந்து ஒன்றரை அடிக்கு இந்த பாருங்க நட்டுருக்கேன் பாருங்க, இது இந்த வாய் தான் ஒன்றரை அடிக்கு ஒன்று நடணும்.
வணக்கம்ண்ணா.
ஆ, வணக்கம்
அண்ணா, உங்க பேரு, உங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதை கொஞ்சம்.
ம் வணக்கம். என்னோட பேர் வந்து சுரேஷ் தேவராஜ். நான் வந்து Perambalur மாவட்டம் Keelakkanavai கிராமத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை எல்லாமே வச்சுருக்கோம். அது இல்லாமல் வந்து ஒரு ஐம்பது வகையான தீவனங்கள் நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வகையான தீவனங்கள் ஆடு, மாடு, கோழி, முயல், குதிரை எல்லாத்துக்கும் தேவையான ஆடு மாடு தீவனங்கள் விதைப்புல் நாங்கள் கொடுக்குறோம். ஓகேங்களா? நம்ம எங்கள்கிட்ட வந்து இந்த ஒரு ஐம்பது வகையான ரகங்கள் இருக்கு. ஒவ்வொருக்கும் தேவையான, அதாவது சோனா இல்லாத ரகம், சோனா இருக்கிற ரகம், பால் கொடுக்குற ரகம், அதே மாதிரி அதிகமாக ஈல்டு கொடுக்குற ரகம், தண்ணியில் வளர ரகம், நிழல்ல வளர ரகம், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், விதைப்புல் நாங்கள் வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஐம்பது ரகங்கள் வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து ஒரு ஒரு இது ஒரு ரகம். இந்த ரகத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு மக்காச்சோளம் நேப்பியர். கம்பு மக்கா கம்பும் மக்காச்சோளமும் கிராஸ் பண்ண இது ஒரு நேப்பியர். இது இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இதுல வந்து தண்டுகள் வந்து சீக்கிரமே முத்தாது. நீங்க கீழே நீங்க பாக்குறீங்க இல்லையா, இத பாருங்க, தண்டுகள் சீக்கிரமே முத்தாது. இதான் ஸ்பெஷலு. சொனையே இருக்காது, அதிகமாக தூர் வரும். அப்புறம் மாட்டுக்கு சனை பிடிக்கிற பிரச்சனை வராது. அதே மாதிரி இது வந்து அழுக்கருக்கு அஞ்சு வருஷம் வரும். ஓகேங்களா? ஸோ அதான் முக்கியமா விவசாயிகள் வந்து கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து மாட்டுக்கு வந்து நல்ல தீவனமா கொடுங்க, இப்ப இருக்கிற ரகங்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து சீக்கிரம் முத்திடுது, மாட்டுக்கு சனை பிடிக்கிற பிரச்சனை வருது, ஆஹ் மாடுகள் வந்து கழிச்சிருது, ஆஹ் அதே மாதிரி வந்து தூர்கள் அதிகமாக வர மாட்டேங்குது, சீக்கிரம் முத்திடுது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சொல்றாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து இந்த இந்த ரகம் கம்பு மக்காச்சோளம் கிராஸ் ரகம் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். நிறைய பேர் நான் வந்து இது ஒரு ரெண்டு வருஷமா கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து மகாராஷ்டிரா வெரைட்டி வந்து ஆஹ் எந்த பிரச்சனையும் கிடையாது. முக்கியமா வந்து தண்டு முத்துறது கிடையாது சீக்கிரமா. அதே மாதிரி தூர்கள் வந்து அதிகமா வரும், கிட்டத்தட்ட ஒரு அறுபது தூர்கள் மேல வருது இதுல. ஆஹ் தண்டுகள் வந்து சீக்கிரம் முத்துறது கிடையாது, மாடுகள் கழிவு கிடையாது. நீங்க சாஃப் கட்டுற தேவையில்லை, அப்படியே வெட்டி போடலாம். ஆஹ் அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாட்டுக்கு சண்டை பிடிக்கிற பிரச்சனை வராது. நீங்க ஆட்டுக்கும் போடலாம், இது ஆட்டுக்கும் பெஸ்டா போடலாம். அதாவது இப்போ நீங்க என்னன்னா இப்போ ஆல்ரெடி எல்லாருமே வந்து சூப்பர் நேப்பியர் போட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? சூப்பர் நேப்பியர்ல இருந்து சில பிரச்சனைகள் இருக்கு, இந்த சண்டை பிடிக்கிற பிரச்சனை, இந்த மாதிரி வந்து சீக்கிரம் முத்திடுது. சூப்பர் நேப்பியர் நல்ல ரகம் தான், ஆனால் சீக்கிரம் முத்திரும், ஹைட்டா வரும், ஆனால் இருபது தூருக்கு மேலே வராது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா தூர்கள் அதிகமாக வரும், தன்னப்படி பிரச்சனை வராது, சொனம் இருக்காது. நீங்கள் அறுத்து தூக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆட்டுக்கும் போடலாம், மாட்டுக்கும் போடலாம். ஆடு மாடு முயல் எல்லாத்துக்குமே நீங்கள் போடலாம். நல்ல ரகம். இதை பாருங்க, இப்போ நான் இதை காமிக்கிறேன் பாருங்க. சரிங்களா? இங்க பாருங்க, இதான் வந்து இதோட தண்டு. சரிங்களா? இதை ஃபுல்லாக பிடிங்கி காமிக்கிறேன் பாருங்க. இதான் இது இந்த ரகம். இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி இருக்கும் நல்லா. இது உள்தண்டு இப்போ நாலு பேரும் இருக்கு பார்த்தீங்களா? நாலு பேரும் நீங்க வந்து அஞ்சு அடி உயரத்துல அறுத்துடணும். ஃபர்ஸ்ட் கட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட்டிங் மூ எழு எண்பது தொண்ணூறு நாள் அறுத்துடலாம். அஞ்சு எப்போ வந்தாலும் ஒரு அஞ்சு அடி உயரத்துல அறுத்துருங்க. ஃபர்ஸ்ட் கட்டிங் எண்பதுல தொண்ணூறு நாள், ரெண்டாவது கட்டிங் நாற்பத்தஞ்சு நாள் அறுத்துடலாம். நீங்க எப்போ வந்தாலும் அஞ்சு அடி உயரத்துல நீங்க அறுத்துருங்க. ஓகேங்களா? ஆஹ் அதே மாதிரி ஆஹ் நடவு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் நடவு வந்து ஒன்றரை அடிக்கு இந்த பாருங்க நட்டுருக்கேன் பாருங்க. இது இந்த மாதிரி தான் ஒன்றரை அடிக்கு ஒன்று நடணும், ஒன்றரை அடிக்கு ஒன்று நடணும். அகலம் வந்து ரெண்டரை அடி மூணு அடி கூட விட்டு வரலாம். ஏன்னா வந்து அறுபது தூர் இந்த மாதிரி வருது இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் காமிங்க. இப்போதான் நாங்கள் கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணிட்டு இந்த இந்த ஒரு குச்சிக்கும் இன்னொரு குச்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி கேப் விடுங்க. இந்த கட்டைக்கும் இந்த கட்டைக்கும் ஒன்றரை அடி கேப்பு. நீங்க வருஷத்துக்கு வருஷம் வந்து மூணு அடி கூட விடலாம். மூணு அடி மூன்று ரெண்டு அடி அட்லீஸ்ட் ரெண்டு ரெண்டு அடியா இருக்கணும். ரெண்டு அடியிலேருந்து நீங்க மூன்று அடி வரைக்கும் விடலாம். நீங்க நடுவில் உழ ஓட்டினா கூட அதிகமாக கேப் விட்டுங்க, மூணு அடி விட்டுங்க. உழ ஓட்டல அப்படின்னா அட்லீஸ்ட் ரெண்டு அடியா விடுங்க. இது வந்து அறுக்க அறுக்க தான் நல்லா வரும். ஃபர்ஸ்ட் கட்டிங்ல கண்டிப்பா அசால்ட்டா இருபது தூர் வரும் ஃபர்ஸ்ட் கட்டிங்ல. போக போக இது வந்து ஒரு ரெண்டு மூணு கட்டிங் நாலு மூணு கட்டிங் அறுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரித வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க இப்போ சூப்பர் நேப்பியர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு ஒழுங்கா வர மாட்டேங்குது, ரெண்டு வருஷம் கழிச்சு ஒழுங்கா வர மாட்டேங்குது, அடிக்கட்டை காஞ்சி போயிருது, ஆஹ் சீக்கிரம் வர மாட்டேங்குது. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா வருஷம் ஆக ஆக தான் வந்து நல்லா வருது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க தட்டை பார்த்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஆஹ் மூணு வருஷம் ஆச்சு. இந்த வயல் வந்து மூணு வருஷம் ஆச்சு. இது மூணா மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் கட் பண்றோம். அப்படியே தெரியுது உங்களுக்கு பார்த்தா யாரும் நம்ப மாட்டாங்க சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட ஆஹ் நான் ஃபோர்த் இயர் இப்போ வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம். போக போக தான் நல்லா வருது. ஸ்டார்டிங்ல நாங்கள் வந்து எங்களுக்கே வந்து நாங்கள் வந்த புதுசுல எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு கட்டிங் மட்டும் சீக்கிரம் பூ வந்துடும். இது ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் தான், பிரச்சனையும் கிடையாது. ஃபர்ஸ்ட் கட்டிங் மட்டும் பூ வரும். ஆஹ் நீங்க நவம்பர் டிசம்பர் ஜனவரியில நீங்க நடவு செஞ்சீங்கன்னா அப்போ கொஞ்சம் பூ வரும். அப்புறம் அந்த பூ வர்றது கண்டிப்பா குறைஞ்சிரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா நான் வாங்கி நட்டதுக்கு அப்புறம் பூ வருது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. அறுத்து விட்டுருங்க. அறுக்க அறுக்க அருமையா வரும் உங்களுக்கு. ரொம்ப நீங்க ஹாப்பியா இருப்பீங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் கேரண்டி. அதான் இது வந்து உத்தரவு சொல்ல அறுக்க அறுக்க தான் செம்மையா வரும் உங்களுக்கு. தூர் அதிகமா வரும். நீங்களே இப்ப நாங்க எல்லா ஃபார்மும் நல்லா நல்ல ஃபீட்பேக் வந்துருக்கு. எல்லாருமே இந்த தட்டை தான் கேட்கறாங்க, கம்பு மக்காச்சோளம் தான் கேட்கறாங்க. இதை பாருங்க, இது ஒரு தூர், இது ஒரு தூர்.
எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் கரெக்டான அறுக்கிற பருவம். இந்த பருவம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு அறுபத்தூர் இருக்கும் அசால்ட்டா அறுபத்தூர் இருக்கு. நானே என்ன காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க. இப்போ இது வந்து இப்போ மூ- மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்துக்கு அப்புறமா இதுல மெயின்டைன் ஆகுது பாருங்க தூர். இதே மற்ற கட்டில அடிக்கட்டை காஞ்சி போயிட்டு உங்களுக்கு வந்து தூர் வர்றது குறைஞ்சிரும். இதுல வந்து அப்படி கிடையாது. தூர் அசால்ட்டா உங்களுக்கு வந்து மல்டிப்ளை ஆகிட்டே தான் இருக்கு. தூர் எண்ணி காமிக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ரெண்டு மூணு நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு ஒன்பது முப்பது முப்பத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு ஒரு நாற்பத்தூர் இருக்கு இதுல. இப்போ நாற்பத்தூர் இருக்கு. இன்னும் உள்ளுக்கு தூர் அதிகமா வருது உங்களுக்கு, சரிங்களா? ஆனா அறுபத்தூர் கேரண்டி சூப்பரா வரும் உங்களுக்கு. எல்லா- எல்லாத்தையும் பாருங்க. ஆஹ் அதே மாதிரி உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பாருங்க எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்கு போக முடியல பாருங்க, தூர் வரும். நீங்க அடிக்கல்ல நல்லா பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கும். இல்ல குடிங்க காமிக்கிறேன் பாருங்க, நல்லா சாஃப்டா நல்லா முறுக்கலாம் பாருங்க. நான் முறுக்கலாம் பாருங்க. இந்த மாதிரி நல்லா நல்லா ரப்பர் மாதிரி இருக்கும் நல்லா, சரிங்களா? ஒன்றை மட்டும் பிடிங்க காமிக்கல, எல்லாத்தையும் பிடிங்க காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, உடையுதா? உடையல. எப்படி இருக்கு பாருங்க. ஸோ நல்லா ஜூஸியா இருக்கும். புளியும் போது பாருங்க தண்ணி ஊத்துது, நல்லா ஜூஸியா இருக்கும். ஆ கணுவா தரோம். நீங்க சூப்பர் நேப்பியர் கோ ஃபோர் கலர் ரெண்டு கணுவா ஊன்றோம். இது வந்து ஒரு கணு தான். ஒரு கணுனா இதுதான் ஒரு கணு, இதுதான் ஒரு கணு. இந்த ஒரு கணு ஊனி வச்சாவே போதும். நேரா ஸ்ட்ரைட்டா ஊனி வைக்கணும். மற்றபடி இந்த கோ ஃபோர் சூப்பர் நேப்பியர்லாம் நம்ம ரெண்டு கணு தருவோம், அதை சாச்சாப்பில் ஊனி வைக்கணும் இல்லையா? இது வந்து ஒரு கணு ஊனி வச்சா போதும். மற்ற ரக மற்ற நேப்பியரோட இது வந்து முளைப்பெருன் அதிகம், ஓகேங்களா? அதனால ஒரு கணு ஊனி வச்சா போதும், நேரா ஊனி வச்சா போதும். இந்த கணு முழு அளவுக்கு கணு வந்து மண்ணில் டச் ஆகிற அளவுக்கு ஊனி வச்சா போதும், சூப்பரா முளைச்சிரும். அந்தந்த நான் கொடுக்குற தண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இலசா தான் இருக்கும். சூப்பர் நேப்பியர் மாதிரி ரொம்ப கரும்பு மாதிரி இருக்காது. இது இந்த இந்த விதைக்கரணே வந்து பார்த்தீங்கன்னா தண்டு மாதிரி தான் இருக்கும் பாருங்க. விதைக்கரணே இப்படி தான் இருக்கும், ஜூஸியாக தான் இருக்கும். விதைக்கரணே முறுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் இதை. அதனால வந்து ரொம்ப இலசா கொடுத்துட்டீங்க, ரொம்ப இலசா இருக்கு முளைக்குமா அப்படின்னு கலப்பத்தால இந்த ரகமே வந்து சீக்கிரமே முத்த மாட்டேங்குது. சூப்பர் நேப்பியர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாசம் நாங்கள் விதைக்கரணை எடுத்துறோம். இது விதைக்கரணை எடுக்க ரொம்ப டைம் ஆகுது. இப்போ பாருங்க, இதுல விதைக்கரணை எடுக்க முடியல. இதுல இருந்து நான் விதைக்கரணை எடுக்கணும்னா நான் வந்து ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் விட்டா தான் விதைக்கன்று எடுக்க முடியும். ஆனா இதே வந்து சூப்பர் நேப்பியர்ல பார்த்தீங்கன்னா விதைக்கன்று எடுத்துடலாம் சீக்கிரமே. அதனால நாங்கள் வந்து எங்களால் கொடுக்க முடியல, விதைக்கன்று எடுக்க முடியல. பட் ஒத்தக்கன்று நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா அருமையா முளைக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒத்தக்கண்ணே நாங்கள் வந்து ஒரு வருஷமா கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்கும். யாருக்குமே எந்த கம்மியும் வந்தது கிடையாது. ஸோ இந்த கம்பு மக்காச்சோள நேப்பியர் பத்தி உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். இது என்ன ஃபீச்சர்னு சொல்லிட்டேன். முக்கியமாக ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா தண்டுகள் வந்து சீக்கிரம் முத்தாது, மாட்டுக்கு சன்னை பிடிக்கிற பிரச்சனை வராது. அது மாதிரி உங்களுக்கு ஆட்டுக்கும் கொடுக்கலாம், மாட்டுக்கும் கொடுக்கலாம், பால் நல்லா கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து கோ ஃபோர் சூப்பர் நேப்பியர்லாம் சூப்பர் நேப்பியர் கொடுத்தா அதிகமாக பால் வருது, ரெட் நேப்பியர் கொடுத்தா அதிகமாக பால் வருது. இதுலேயும் வந்து அதுக்கு ஈக்குவலாக பால் வருது. ஓகேங்களா? அதனால இந்த இந்த ரகத்தை மாற்றினா பால் எப்படி கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷமா கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் வந்து பால் நல்லா அதோட இங்க அதிகமாக தான். ஸோ அதர் தீவன புல்ல அதர் தீவன புல்ல கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து உங்களுக்கு இதை அதை விட கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தான் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குது, அதிகமாக தான் பால் கொடுக்குது. அதனால நீங்கள் வந்து கோல கோலப்படத்தில் நான் வந்து கோஃபர் கொடுத்துட்டு இருக்கேன், சோள பேர் கொடுத்துட்டு இருக்கேன், சூப்பர் நேப்பியர் கொடுத்துட்டு இருக்கேன், ரெட் நேப்பியர் கொடுத்துட்டு இருக்கேன், இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கொலப்படாதீங்க. அதை விட இது பெஸ்ட்டாக தான் இருக்குது உங்களுக்கு. நாங்கள் மூணு வருஷமா கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பக்கத்துல இருக்க லோக்கல் ஃபார்மர் எங்கள் ஊர் ஃபுல்லாமே கொடுத்துருக்கோம். யாருமே எந்த கம்ப்ளைண்ட் பண்ணல. ஒரு வருஷமா நான் மற்ற ஃபார்மில் சப்ளை பண்ணி பார்சல் பண்ணி போட்டிருக்கோம். அவங்களும் எந்த கம்ப்ளைண்ட் பண்ண கிடையாது. நீங்க தைரியமா வாங்கி நீங்க நடவு பண்ணலாம். நீங்களே சொல்லுங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. சில ஃபார்மர் உங்களுக்கு கேட்டும் வாங்குறாங்க. ஓகேங்களா? அதே போல ஆஹ் ஆஹ் இது வந்து இந்த தட்டை வெட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லேபர் வச்சு வெட்டுறோம், நாங்களும் வெட்டுறோம். மற்ற தட்டை வெட்டாம இந்த தட்டை வெட்டும் போது உங்களுக்கு வந்து அவங்களுக்கு நல்லா ஃபீல் பண்றாங்க. மற்ற தட்டை வெட்டும் போது எங்களுக்கு வந்து ரொம்ப அரிக்குதுங்க, ஆஹ் வெட்ட முடியல அப்படின்னு. பட் இந்த தட்டை வெட்டும் போது பார்த்தீங்கன்னா ஃபார்மர் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக தான் வெட்டுறாங்க. எங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, கம்ஃபர்டபுளா இருக்கு வெட்டுறதுக்கு, சோனா இல்லாதனால. அதே மாதிரி வந்து தண்டு வந்து ரொம்ப வெட்டும் போது மூஞ்சி குச்சி வெட்டுற மாதிரி ரொம்ப ஹார்டெல்லாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டா தான் இருக்கும். அதனால வெட்டும் போது உங்களுக்கு வந்து நல்ல குட் ஃபீல் ஆகும் உங்களுக்கு. அது மாதிரி மாட்டுக்கும் நல்லா சாஃப்டா தான், சோனா பிரச்சனை கிடையாது, தென்னை பிடிக்கிற பிரச்சனை கிடையாது. மாட்டுக்கு நல்லா உங்களுக்கு நல்லா சாப்பிடுது உங்களுக்கு. அந்த முக்கியமா நல்லா சாஃப்டா இருக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும் வெட்டுறதுக்கு. எந்த மாதிரி ஃபீல் பண்ண தேவையில்ல, இது தட்டவே வெட்டுமே சொனையா இருக்குமே அரிக்குமே சட்டை போட்டு வெட்டுமே அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ண தேவையில்ல. அது அந்த விதத்துல நல்லா இருக்கு. முக்கியமா நீங்க வந்து கேப் போட்டு நடணும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு ஒரு கரணம் வந்து ஒரு ரூபாய் எவ்வளோமா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆஹ் ஐநூறு கம்மியான ஒரு கரணம் ஒன்றா ரூபாய் தரோம், ஐநூறுக்கு மேலே வேணா ஒரு கரணம் வந்து ஒரு ரூபாய். என்ன வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்பர் என் ஃபோன் நம்பர் வந்து nine six triple zero two six two six இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி நான் ஃபோன் எடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன வாட்ஸ்அப் பண்ணுங்க. என் டைம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து எடுக்க. சப்போஸ் நான் ஃபோன் எடுக்கல அப்படின்னா மறுபடியும் ட்ரை பண்ணுங்க, நான் வந்து அட்டன் பண்ணுவேன். வயலை ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக காமிங்க. இப்போ வயலுக்குள்ளே பார்க்குறோம். ஆ உள்ளுக்கு இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கணும் சரிங்களா? அப்பதான் நல்லா வரும். சில பேர் என்ன பண்றாங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு நட்டுறாங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு இந்த மாதிரி ரொம்ப நெருக்கமா நட்டீங்கன்னா சரியா ஈல்டு வராது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப இந்த இந்த கம்பு மக்காச்சோளம் பேர் நெருக்கமா நட்டுறாதீங்க ஒண்ணுக்கு ஒண்ணு. அட்லீஸ்ட் ஒன்றரைக்கு ரெண்டு சாரி ரெண்டரைக்கு ஒன்றரை, ரெண்டு அடி அகலம், இந்த ரெண்டு அடி அகலம் இருக்கணும், ஒன்றரைக்கு ஒண்ணு.